சாய்பாபாவுக்கு அஞ்சு விளக்கு பூஜை இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானுங்க. ஸோ இது வந்துட்டு தேர்ஸ்டே தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே டைமுக்கு அஞ்சு நாளைக்கு வந்துட்டு விளக்கேற்றணும், அஞ்சு நாள் வந்துட்டு வெஜிடேரியனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணேன். ஃப்ரெண்டு வந்து இதை சொன்னாங்க. சரி ஓகே, திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்ம பண்ணணுன்றதுக்காக தான் சாய்பாபா நம்ம காலில் விழ வைக்கிறாரோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்கூல்லேருந்து வந்துட்டு ஒரு குட்டி நேப் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் என்னோட எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தேன். ஸோ சாய்பாபாவுக்கு பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தம்பிக்கு வந்துட்டு ஸ்விம்மிங் கிளாஸ் இருந்துச்சு. ஸோ அவனை கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து தான் கோவிலுக்கு போனேன். சொல்லும் போதே இவ்வளோ மூச்சு வாங்குதே, இன்றைக்கி செய்யும் போது எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா கோவிலுக்கு எப்பயும் போகிற டைம்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து லேட்டாக தான் போனேன். படப்படப்பாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் போயிட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே அந்த ஒரு திருப்தியோடு வீட்டுக்கு வருவோம் இல்லையா, அந்த சந்தோஷம் வந்துட்டு அளவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு டின்னர் பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி தான் போட்டிருந்தேன். கிரேவி வந்துட்டு ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டு போனதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் கோவிலில் துளசி இருந்துச்சு, சந்தோஷமாக எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் நட்டு வச்சாச்சு. ஸோ பிரசாதம் ப்ளஸ் சப்பாத்தி இதுதான் நைட்டு டின்னருக்கு. சூப்பராக போச்சு இந்த டே.